வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS ACADEMY. இப்போ ரிசல்ட்ஸ் வந்ததுக்கப்புறம் ஆஸ்பிரன்ட்ஸ், நம்ம ஸ்டூடெண்ட்ஸ், மற்றவங்கள்ட்ட இருந்து கிடைச்ச இன்ஃபர்மேஷனை வச்சு நம்ம இந்த கட் ஆஃப் வந்து அனலைஸ் பண்ணலாம். Group two services and group two A services. அதுக்கு முன்னாடி நம்மளோட கட் ஆஃப் வீடியோ ஏற்கனவே போட்டதை வந்து நம்ம பார்க்கலாம். இது வந்து குரூப் டூ சர்வீசஸ். எப்போவுமே இந்த கட் ஆஃப் அப்படிங்கிறது ப்ளஸ் ஆர் மைனஸ் த்ரீ. இது எல்லாமே கொஷின்ஸ். ஜென்ரலுக்கு வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டிமேட் பண்ணியிருந்தது one sixty three questions plus or minus three. அதே மாதிரி B C, B C Muslim, M B C, S C, S C A, S T. இப்போ நம்ம எடுத்து பகுப்பாய்வு செஞ்சு பார்த்ததுல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கட் ஆஃப் வந்து இதனை ஒட்டி தான் அமைந்துள்ளது. இது வந்து குரூப் டூ ஏக்குரியது. ஜென்ரல் கேட்டகரிக்கு one forty one fifty three questions plus or minus three. அதே மாதிரி பிசிக்கு ஒன் ஃபார்ட்டி நைன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக அந்த ஒன் ஃபார்ட்டி நைன் அவங்களுக்கு வந்திருக்கு. அடுத்து B C Muslim, M B C, S C, S C A, S T. இதை தவிர இது நம்ம வந்து எதை பேஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அந்த TNPSC யோட அஃபிஷியல் கீஸை பேஸ் பண்ணியிருந்தது. இவங்க வந்து ஃபைனல் கீஸ் ஒன்று வெளியிட்டிருக்காங்க, வெளி வெளியிடல, ஃபைனல் கீஸ் ஒன்று ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. அந்த ஃபைனல் கீஸை வச்சு தான் கட் ஆஃப் வந்து வெளியிட்டிருப்பாங்க. ஸோ அதனால் அந்த வேரியேஷன்ஸ், மைனர் வேரியேஷன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நமக்கு அவங்க எந்த எந்த கொஷின்ஸ்க்கு எல்லாருக்கும் வந்து மதிப்பெண்கள் கொடுத்தாங்க, எந்த கேள்வியோட ச சரியான பதிலை எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு இப்போ தெரியாது. இப்போ இவங்க ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. எல்லா இந்த ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் எல்லாமே ஓவரான பின்னாடி தான் செத்த பாம்பு அடிக்கிற மாதிரி அதை ரிலீஸ் பண்ணுவாங்க. அதை இப்போ அதை நீங்கள் பார்த்து ஒரு யூஸும் கிடையாது. இதுலேயுமே எல்லாருமே சொல்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சார் அந்த பொது தமிழில் எங்களால் ஸ்கோர் பண்ண முடியலை, ஜென்ரல் இங்கிலீஷில் வந்து ரிலேட்டிவ்லி அதிக மார்க் எடுத்திருக்கிறாங்க, அதனால் அவங்க நிறைய கிளியர் ஆயிருக்காங்க அப்படின்பாங்க. ஸோ இது சம்மந்தமாக எங்களுக்கு நிறைய மெசேஜ் வந்திருக்கு. ஒருத்தர் கூட சொல்லியிருக்காரு, sir I am from Tiruppur, my registration நம்பர்னு கூட கொடுத்துருக்காரு. I have put one forty five questions correct according to tentative key. So நூற்றி நாற்பத்தஞ்சு கேள்வி அவர் சரி பண்ணி சரியாக போட்டிருக்காரு. I saw your channel after prelims exam. From your video I got extra three or four questions hopefully correct in final key. I am M B C male, P S T M கிடையாது, நான் கிளியர் ஆகலை. நம்ம பிஎஸ்டிஎம் எம்பிசிக்கு வந்து ஒன் ஃபார்ட்டி எயிட் சொல்லியிருக்கிறோம். Sir one forty five three questions வந்து அது TNPSC என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரியல, அதனால இவருக்கு வரல. இது கம்மியான மார்க் தான். But one of my friend with the same mark and no P S T M, M B C cleared. அதான் சேம் மார்க் அப்படின்றார். எகைன் திரும்ப சொல்கிறேன், இந்த மதிப்பெண்கள் இது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நம்ம இவ்வளோ வந்திருக்கும்னு நினைப்போம். ஆனால் ஃபைனல் கீஸை வச்சு வெளியிடும் போது பார்க்கும்போது வேற வரும். அடுத்து ஒருத்தர் பார்த்தீங்கன்னா, சார் I ஆம் பேர் சொல்லியிருக்காரு, from Coimbatore. I appeared in T N P S C group four and group two exams. இந்த group four exam I have answered one sixty seven questions correct. One sixty seven group ஃபோரில் ஒன் சிக்ஸ்டி செவனா, பட் இந்த ரிசல்ட் வந்து one fifty questions came as mark. எனக்கு one fifty seven one fifty தான் வந்தது. அதே மாதிரி குரூப் டூவில் நான் answer one sixty eight questions correctly. ஐயோ ஒன் சிக்ஸ்டி எயிட் தான் ரொம்ப ஒன் சிக்ஸ்டி எயிட் கொஸ்டின்ஸ் கரெக்டாக பண்ணாரு அக்கார்டிங் டு TNPSC. பட் எனக்கு வந்து ரிசல்ட்ஸ் ரெண்டுமே வரலன்றார். ஒன் சிக்ஸ்டி எயிட்டுங்கிறதெல்லாம் எக்ஸலன்ட் ஸ்கோர். அது தெரியல அவர் இவருக்கு ஏன் வருது, என்ன மிஸ்டேக்ஸ் பண்ணுறாரு, கரெக்டாக ஷேட் பண்ணுறது இல்லையா அப்படிங்கிறது. ஏன்னா அவரோட ஆங்கிள்லையும் பார்க்கணும், அதாவது TNPSC யோட ஆங்கிள்லையும் பார்க்கணும். எல்லாமே இவர் ஒன் சிக்ஸ்டி எயிட் அப்படிங்கிறது நம்ம கரெக்டான எடுத்துக்கவும் முடியாது. ஏதாவது மிஸ்டேக் பண்ணலாம். நான் ரெண்டுலேயுமே இதே மாதிரி இருக்கேன். அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து சார் நான் வந்து ஒரு டூ த்ரீ இயர்ஸாக ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னோட நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் அந்த எக்ஸாமுக்கு முன்னாடி தான் ஜென்ரல் இங்கிலீஷ் திடீர்னு எடுத்தார். பட் அவர் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூவும் கிளியர் ஆயிருக்காரு, டூ ஏவும் கிளியர் ஆயிருக்காரு அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது ஜென்ரல் இங்கிலீஷில் பயாஸ் இருக்குது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. நேற்று போட்ட வீடியோ கீழே உள்ள கமெண்ட்ஸ் பார்க்கலாம். So I'm M B C one fifty four one fifty four ஆனால் எனக்கு குரூப் டூ ஏ தான் வந்துருக்கு. நம்ம எம்பிசிக்கு தான் ஒன் ஃபிஃப்டி செவன் சொல்லியிருக்கோம்ல. அடுத்து so group two group two இரண்டுல ஒரே நம்பர் செலக்ட் ஆகி பல பேர் வாய்ப்பு போச்சு. என்ன system? Seven K members group two A eligible, அவங்க அப்படியே குரூப் டூ ஏ போஸ்டிங்கும் எலிஜிபிள் தானே. ஸோ இது அவருக்கு கொஞ்சம் லாஜிக் புரியலைன்னு நினைக்கிறேன். சரிங்களா? குரூப் டூ எழுதுகிற எல்லாருமே குரூப் டூ ஏயும் எழுதுவாங்க. அதுக்கு அப்படி தான் அவங்க அப்ளை பண்ணியிருக்காங்க. குரூப் டூ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் குரூப் டூ வந்து நம்ப முடியாது. எகைன் தெரியும் குரூப் டூங்கிறது டெஸ்கிரிப்டிவ். ரெண்டாவது வந்து first group two A exam ரெண்டுக்கு நடுவில் வந்து ஏதோ டூ வீக்ஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன், ப்ளஸ் அவ்வளோதான் இருக்கும். ஸோ அது வந்து ஒரு டெஸ்கிரிப்டிவ் ரிவைஸ் பண்ணுறதுக்கு போதுமா அப்படிங்கிறது இப்போ சைமல்டேனியஸாக அவங்களுக்கு படிக்கணும், ஒர்க் லோடு அவங்க அதிகம், நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும், அப்ஜெக்டிவ் கொஷின்ஸ் அப்படிங்கிறது தனி இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக படிக்கணும். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கு. அதனால ரெண்டுமே பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் இது வந்து ஒரு இது சரியான சிஸ்டம் தான். இதான் நம்ம வீடியோலேயே சொல்லியிருந்தோம். நிறைய பேர் வந்து தப்பாக நினச்சிக்கிறாங்க, தனியாக எடுப்பாங்க, உங்களுக்கு தனியாக இவங்களுக்கு தனியாக, அப்படி கிடையாது. One thirty eight M B C not selected. One thirty எயிட்டுங்கிறது கம்மியான மெயின்ஸ். உங்களுக்கு டெஸ்ட் பேட்சஸோ கிளாஸஸோ மெட்டீரியல்ஸோ லைவ் அண்ட் ரெக்கார்டட் கிளாஸஸ், இல்லை எனக்கு சயின்ஸ் மட்டும் தான் வேணும், இந்த மாதிரி தனித்தனியாகவும் நீங்கள் இது பண்ணிக்கலாம். அதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும்னா அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு WhatsApp மெசேஜ் அனுப்பு. One forty two S C மேல் வரல. இன்னொன்று எனக்கு ஞாபகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எதுக்கு கம்மியாக சொல்ல போகிறாங்க, பாஸ் பண்ணோன்னே எல்லாருமே கூட தான் சொல்லுவாங்க. இந்த பிஎஸ்டிஎம் ரோல் வந்து ரொம்ப ப்ளே பண்ணியிருக்குங்க. பிஎஸ்டிஎம்க்கு ரொம்ப குறைஞ்சிருக்கு இந்த தடவை. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு வந்து பேக்லாக் இருந்ததுனால எஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறையவே கம்மியாகி ஒருத்தர் வந்து நூற்றி பதினெட்டு, நல்லா புரிஞ்சுங்க, நூற்றி பதினெட்டு கொஷின்ஸ் தான் கரெக்ட் எஸ்சி பிஎஸ்டிஎம் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது அது பேக்லாக் பிஎஸ்டிஎம்மால் வந்ததா இல்லை வந்து TNPSC யோட அந்த கீஸில் வந்து அவர் கொஞ்சம் கூட வந்திருக்குமா அப்படிங்கிறது வந்து நமக்கு ஃபைனல் கீஸை பார்த்தா தான் தெரியும். One fifty one M B C women. அது மாதிரி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ப்ரிலிம்ஸில் வந்து பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து வெர்டிக்கல் ரிசர்வேஷன் தான் தர்றாங்க. ஹாரிசான்டல் ரிசர்வேஷன் வந்து ஃபைனல் அப்பாயின்மெண்ட்ல தான் கொடுக்குறாங்க இடையில. அதனால பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களை கம்பேர் பண்ணும்போது நிறைய கேள்விகள் கம்மியாக உள்ளவங்களுக்கும் கிளியர் ஆயிருக்கு. அது நீங்கள் நல்லா வெரிஃபை பண்ணி பார்த்துருக்கலாம், உங்கள் நண்பர்கள்ட்டையும் கேட்டிருக்கலாம். இங்கே பாருங்க, B C one forty nine B C one forty நைனுக்கு ரெண்டுமே கிளியர் ஆயிருக்கு, குரூப் டூ டூ ஏ, ஏன்னா அவர் ஒரு பெண். அதே சமயத்தில் ஒன் ஃபார்ட்டி செவன் விமனுக்கு வந்து ரெண்டுமே வரலன்னு சொல்றாங்க.
அப்போது எகைன் கீஸ் வேரியேஷன். சார் நீங்கள் group two A S C one forty three question சொன்னீங்க சார். எஸ்சி ஆமாம் ஒன் ஃபார்ட்டி த்ரீ, நான் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் கொஸ்டின்ஸ் போட்டிருந்தேன் sir. Group two A cleared sir, thank you. Oh right, பாருங்க one forty three one forty four போட்டிருக்காரு, அவர் கிளியர் ஆயிருக்கு. நன்றி, ஆல் the best, நல்லா படிங்க. பாருங்க one thirty nine B C female and P S T M. நான் சொன்னேன்ல ஃபீமேலோடக்கும் கம்மியாக இருக்கும், இவர் பிஎஸ்டிஎம் ரெண்டு இருக்கிறதுனால ஒன் தேர்ட்டி நைனுக்கே அவருக்கு வந்திருக்கு, ரெண்டுமே வந்திருக்கு. அதே சமயத்தில் இதை நான் என்னால் புரிஞ்சுக்க முடியல. One forty one questions S C male P S T M வந்திருக்கு, எனக்கு இது வந்து தெரியல. ஸோ அதான் சொல்கிறேன், எல்லாமே இந்த ஃபைனல் கீஸ் அப்படிங்கிறது எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத பொறுத்தா இருக்கலாம். இல்லை அவங்க ஒன் ஃபார்ட்டி ஒன்னு நினச்சிருந்துருக்கலாம், ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்திருக்கலாம், நிறைய விஷயங்கள் இருக்கு. சில எக்ஸப்ஷனல் கேசஸ் இருப்பாங்க. B C general one forty nine clear two A, B C women one forty nine, one forty நைனுக்கு ரெண்டுமே எலிஜிபிள். சூப்பர், லிஸ்ட் ஒன்லேயே தான் இருப்பாங்க, அதனால தான். ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் பிசி ரெண்டுமே கிளியர் ஆகிடும். One forty six B C clear ஆகலை, ஓகே மோஸ்ட்லி மேலாக இருப்பார். One thirty nine B C P S T M female BCom group two A clear. பாருங்க பிகாம் இருக்கு, சிறப்பு தகுதி இருக்கு, பிஎஸ்டிஎம் இருக்கு, விமன் அப்படிங்கிறதுனால ஒன் தேர்ட்டி நைனுக்கே குரூப் டூ ஏ வந்து கிளியர் ஆயிருக்கு. ஒன் ஃபிஃப்டி பிசி not கிளியர்னு சொல்றாரு. ஒன் ஃபிஃப்டியில் கொஞ்சம் வேரியேஷன் இருக்கலாம் எகைன், ஏன்னா ஒன் ஃபிஃப்டினா வந்திருக்கு, ஒன் ஃபார்ட்டி நைனுக்கே வந்திருக்கே, மேலுக்கே வந்திருக்கே, நோ பிஎஸ்டிஎம் வந்திருக்கே. எஸ்டி கம்மியாக வந்திருக்கு, எஸ்டி மென்னுக்கே ஒன் டுவெண்ட்டி எயிட்டுக்கே வந்திருக்கு. பிஎஸ்டிஎம்லாம் இருக்காதுன்னு அவசியம் இல்லை. மேக்ஸிமம் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்திருக்கு. ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் பிசிங்கிறது கம்மி சார், அது அது ஜென்ரல் இங்கிலீஷாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் வராது. இங்கிலீஷ் மீடியம் ஒன் ஃபிஃப்டி பிசிக்கே அவர் வரலன்னு சொல்றாரு. லிஸ்ட் ஒன்னா என்ன, லிஸ்ட் டூனா என்னங்கிறது கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. லிஸ்ட் ஒன்னுங்கிறது எப்பவுமே ஆல் போஸ்ட்டுக்கு, குரூப் டூல இருக்கிற எல்லா போஸ்ட்டுக்குமே நீங்க எலிஜிபிள். அதாவது நீங்க அதுக்கு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனுக்கு எலிஜிபிளா இருக்கணும். அப்படி இருந்தீங்க அப்படின்னா நீங்க எல்லாமே எலிஜிபிள். அதுக்காக இப்போ வந்து லிஸ்ட் ஒன்ல ஒருத்தர் ஆல் போஸ்ட்டுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறதுக்காக ஏஎஸ்ஓ இன் லா டிபார்ட்மெண்ட்ல போய் நான் பிஎல் படிக்காதவங்க போய் அதுக்காக எலிஜிபிள் வராது. மற்ற எல்லா ஜென்ரல் போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். இந்த லிஸ்ட் டூ த்ரீ ஃபோர் அப்படிங்கிறது ஒவ்வொன்றும். இப்போ ஏஎஸ்ஓ இன் ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்ல பிகாம் அவங்க தான் eligible, BCom plus some degrees தான் எலிஜிபிள்னா அந்த டிகிரிக்கு கொஞ்சம் கம்மி கட் ஆஃப் மார்க் இருந்தாலும் அவங்கள வந்து அதுக்கு செலக்ட் ஆயிருப்பாங்க. அவங்க வேற போஸ்ட்டுக்கு எழுத முடியாது, அவங்க டிசிடிஓக்கு அவங்க அப்ளிகேபிள் கிடையாது, அந்த போஸ்ட்டுக்கு மட்டும்தான் அவங்க eligible. One forty seven S C women கண்டிப்பாக வந்திருக்கும், நல்ல mark. One forty eight B C male not selected, நம்மளே ஒன் ஃபார்ட்டி நைன் சொல்லியிருக்கிறோம். மார்க்லாம் தெரியாது, ஸ்கோர்லாம் இப்போ நீங்கள் பார்க்க முடியாது யாருமே, நீங்கள் எழுதுனதை வச்சு தான் அப்ராக்சிமேட்டாக எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. S C one forty five questions group two A selected. One fifty one both clear. P S T P S T M இருந்ததுன்னா ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. பிஎஸ்டிஎம்னா கிட்டத்தட்ட பத்து கொஸ்டின்ஸ் அதுக்கு மேலே வரைக்கும் சில கம்யூனிட்டிக்கு போயிருக்கு. நான் one thirty five questions right, one thirty five S T, எஸ்டினாலே கிடைக்கும், அதில் உமன் வேறு பிஎஸ்டிஎம் வேறு, கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக அவங்க வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் உண்டு. இவங்களுக்கு விமன் பிஎஸ்டிஎம் குரூப் டூவே செலக்ட் ஆயிருக்கும். ரைட், டெஸ்ட் பேட்சஸ் இருக்கு. இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க, உங்களுக்கு எல்லா டீடைல்ஸ் அனுப்பப்படும். ஒன் ஃபார்ட்டி செவன் எம்பிசி வரல, one thirty two மார்க்கா கொஷினாக இருந்தாலுமே பிசி உமனுக்கு வராது. One forty nine B C women வரலையா? ரெண்டுமே வரலையா? ஒன் தெரியல. ஏகைன் இது கொஞ்சம் ஷாக்கிங்காக தான், பிசி உமனுக்கே வரலைன்றாங்க. அப்போ எல்லாமே இந்த உங்கள் கீஸை டிட்டர்மின் பண்ணுறாங்கல்ல, அதில் தான் நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன். சார், நான் group two two A preliminary ரெண்டுமே கிளியர் பண்ணியிருக்கிறீங்க. பிசி பிஎஸ்டிஎம் கிடையாது, one fifty one. Okay, one fifty one அப்படிங்கிறதுனால வந்து ரெண்டுமே கிளியர் ஆயிருக்குன்றாங்க அந்த டென்டேட்டிவ் கீயை பொறுத்த வரைக்கும். ப்ளஸ் இவருக்கு எக்ஸ்ட்ரா போட்டு வந்திருக்கலாம், கிடைச்சிருக்கும். எதுனால அப்படின்னா அந்த ஃபைனல் கீஸில் கொடுத்துருக்கலாம். ஒன் தேர்ட்டி டூ பிசிங்கிறது கம்மி. ஒன் ஃபார்ட்டி ஃபோர் எம்பிசி பாருங்க, ரெண்டுமே வந்திருக்கு. ஏன் அப்படின்னா thanks to P S T M. One forty five questions M B C நான் பிஎஸ்டிஎம் வராது. ஒன் ஃபிஃப்டி எயிட் கொஸ்டின்ஸ் ரெண்டுமே வந்திருக்கும் ஆட்டோமேட்டிக்காக, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. One forty seven two A clear. One forty two questions correct, B C M P S T M selected for both. Oh, B C M one forty டூக்கு வந்து பிஎஸ்டிஎம் இருக்கிறதுனால ரெண்டுக்குமே செலக்ட் ஆயிருக்கு. Very good. So all the best, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். வராதவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருந்தே ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வருமா வராதாங்கிற நிலைமையில இல்லாமல் நல்லா சீரியஸாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல எல்லா எக்ஸாம்ஸ்க்குமே இருக்குது. உங்களுக்கு எந்த தேவையோ அந்த எக்ஸாம்ஸை ஃபோக்கஸ் பண்ணி அட்டென்ஷன் பண்ணி நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். எனக்கு எதுவுமே இல்லை சார், ஏதாவது ஒரு வேலை கிடைக்கணும் கண்டிப்பாக அப்படின்னா குரூப் ஃபோரை ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், நல்லா படிங்க, சரிங்களா? எல்லா டெக்ஸ்ட் புக்ஸ் டெக்ஸ்ட் புக்ஸை தாண்டி சிலபஸ், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் இது எல்லாமே நல்லா பண்ணுங்கள். வேறு எந்த கோர்ஸ் சம்மந்தப்பட்டது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு வர group one, group two, two A, group four இதுக்குரிய prelims cum mains, test batches, materials, online classes, நேரடி வகுப்புகள். குரூப் ஃபோருக்கு எக்ஸ்க்ளூசிவாக ஒரு நேரடி வகுப்பு சென்னையில் நடக்குதுங்க. அயப்பாக்கத்தில் பிஎட் காலேஜஸ்லாம் அங்கே நடத்துகிறோம், சரிங்களா? ஸோ அங்கே தான் கிளாஸ் ரூம் நடக்கும். அது குரூப் ஃபோருக்குரிய specific classes, exclusive for group ஃபோருக்குரியது. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாமினலாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெரி நாமினல் ஃபீ. ஏன்னா அது ஒரு ட்ரஸ்ட்டோட அசோசியேட் ஆகி பண்ணுறோம், ரேடியன் தான் நடத்துகிறோம். ஸோ நானும் வகுப்புக்கு வருவேன், இங்கே எடுப்பேன், சரிங்களா? ஸோ அதனால் உங்களுக்கு அதே மாதிரி மெட்டீரியல், டெஸ்ட்டு, இது எல்லா சப்போர்ட்டும் கிடைக்கும் அங்கே. நான் சொல்கிறது அது group four very nominal fee, சரிங்களா? அது உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்காது, சரிங்களா? அந்த அந்த தேவை அப்படிங்கிறவங்க அயப்பாக்கம் GROUP-4 அப்படின்னு சொல்லி ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. Nine eight four zero three nine eight zero nine three அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணிட்டு. நன்றி.